கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நல்ல அருமையான நேரத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவிருக்கிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துவதிலும் ஆசீர்வதிப்பதிலும் மனமகிழ்ச்சி அடைகிறேன். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த அருமையான நல்ல நேரத்தில் கர்த்தருடைய வாக்குத்தத்தம் சொல்லுகிறது. லூக்கா 18ஆம் அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது, சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்கள் என்று நல்லதொரு வார்த்தை சொல்லுகிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே பல விதங்களிலே சோர்ந்து போய் காணப்படுகிறார்கள். சோர்வுகள் பல விதங்களிலே அநேகரை வாட்டி வதைக்கிறது. பல காரியங்களிலே இன்னைக்கு நிறைய பேர் சோர்ந்து போய் இருக்கிறாங்க. காரணம், பணத்தின் நிமித்தமாய், வியாதி நிமித்தமாய், பிரச்சனைகள் நிமித்தமாய், போராட்டத்தின் நிமித்தமாய், இழப்புகள் நிமித்தமாய், இப்படி பல காரியங்களிலே மனம் சோர்ந்து இன்னைக்கு அநேகர் காணப்படுகிறதை பார்க்கிறோம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, எந்த நிலையில் இருந்தாலும் சரி, இயேசு உங்களை விசாரித்து அறிகிற தேவன். ஆதலால் நீங்க சோர்ந்து போகாதீங்க. சோர்வுகள் என்பது இயல்பு. பல நெருக்கடிகள் மத்தியில் இன்னைக்கு அநேகருக்கு வேலை இல்லாததினால், வருமானம் இல்லாததினால் சோர்ந்து போயிட்டாங்க. குடும்பத்தில் எப்பொழுதும் எதற்கெடுத்தாலும் ஒரே போராட்டம், ஒரே போராட்டம், ஒரே போராட்டம், பிரச்சனைக்கு மேல பிரச்சனை. ஐயோ, நான் என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்து கொண்டிருக்கிற நிலையிலே இன்னைக்கு அநேகர் சோர்ந்து விட்டார்கள். இன்னைக்கு அநேகர் ஜெபிக்க முடியவில்லை. ஜெபித்து ஜெபித்து என்ன ஆகிவிட்டது, வேதம் வாசிக்க முடியவில்லை. பல வழிகளிலே சோர்வுகள், பல விதங்களிலே, பல பல விதங்களிலே இன்னைக்கு சோர்ந்து போயிருக்கிறாங்க. சோர்ந்து போகாதீங்க எங்கள் அன்பு தேவ பிள்ளைகளே. வாக்குத்தத்தம் சொல்லுகிறது, எந்த சூழ்நிலையிலும் சோர்ந்து போனாலும் ஜெபித்து கொண்டே இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சோர்வுகள் நம்மை சில நேரங்களிலே ஆசீர்வாதத்தை இழக்க வைத்து விடும். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்க சோர்ந்து போகிறதுனால நம்ம என்ன நினைக்கிறோம்னா, ஸ்தோத்திரம், அநேக நேரங்களில் என்ன செய்வது, நான் ஜெபித்து என்ன நடக்க போகுது, நான் வேதம் வாசித்து என்ன நடக்க போகுது, நான் ஆண்டவரை தேடி என்ன நடக்க போகிறது, நான் உபவாசம் இருந்து என்ன நடக்க போகிறது, என்ன நடந்தது என்று சொல்லி இன்னைக்கு அநேகர் சோர்ந்து விட்டார்கள். கேட்டது கிடைக்கல, காத்திருந்தது கிடைக்கல. இன்னைக்கு அநேக தோல்விகள், அநேக இழப்புகள், எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கல. அநேகரிடத்துல உதவி கேட்டு ஏமாந்து விட்டோம். இன்னைக்கு அநேகரால் ஏமாற்றப்பட்ட நிலை. அநேகர் நம்மை அற்பமாய் பேசுகிறார்கள், கேவலமாய் ஏளனமாய் பேசுகிறார்கள். இது நிமித்தமாக நம்ம யாரை நம்பினோமோ அவங்களே நம்மளை கைவிட்டு விட்டார்கள், ஏமாற்றி விட்டார்கள். பணத்தின் நிமித்தமாக ஏமாற்றங்கள், பழக்கத்தினால ஏமாற்றங்கள், எதிர்பார்த்த காரியத்தில் ஏமாற்றங்கள், இப்படி பல சூழ்நிலையில சோர்ந்து போயிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளை, என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய ஆவியானவர் இந்த நல்ல கால வேளையில சொல்லுகிறார், மகனே மகளே, நீங்கள் சோர்ந்து போகாதுங்க. உங்களை சோர்ந்து போவதற்குண்டான அனைத்து காரியங்களையும் இந்த கால வேளையில கர்த்தர் சொல்லுகிறார், மகனே, நான் உனக்கு பெரிய காரியங்களை செய்வேன், நான் உனக்கு பெரிய காரியங்களை செய்வேன் என்று தீர்க்க தரிசனமாக கர்த்தர் அறிவிக்க சொல்லுகிறார். என் அன்பு தேவ பிள்ளைகள், உங்களுக்கு பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். உங்கள் கண்ணீர் நிச்சயமாய், கவலைகள் நிச்சயமாய் மாறும். அந்த அளவுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், மகனே, சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்கள். உங்கள் ஜெபத்தை விட்டு விடாதீர்கள், உங்கள் ஜெபத்தை விட்டு விடாதீர்கள். ரோமர் 12ஆம் அதிகாரம் 12வது வசனம் சொல்லுகிறது போல, அந்த வார்த்தையின் நிறைவு சொல்லுகிறது, ஜெபத்தில் உறுதியாயிருங்கள் என்று சொல்லுகிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளை, என்ன நடந்தாலும் ஜெபத்தை விட்டு விடாதீர்கள், ஜெபத்திலே சோர்ந்து விடாதீர்கள். வேதத்தை தினந்தோறும் வாசித்து கொண்டே இருங்கள். வேதத்தை தினந்தோறும் அதிகமாய் வாசித்து கொண்டு தியானித்து கொண்டே இருங்க. எப்படியாவது எப்படியாவது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார். கர்த்தர் இந்த காலவேளையில் சொல்லுகிறது போல, இந்த நல்ல தருணத்தில் என் அன்பு தேவ பிள்ளையை, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற இந்த நேரத்தில் கர்த்தர் உன்னை விசாரிக்கிறார். மகளே மகனே, உன்னை கர்த்தர் இந்த நேரத்தில் விசாரிக்கிறார். அவர் அன்பு கரம் உன் சிரசில் அமர்ந்து உன்னை தட்டி கொடுத்து கொண்டிருக்கிறது, உன்னை ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறது, உன்னை குணமாக்கி கொண்டிருக்கிறது. என் அன்பு தேவ பிள்ளையை, சோர்ந்து போகாத. போதும் நீ சோர்ந்து போனது தேவனுக்கு பிரியமில்லை. நீ இழந்து துக்கத்தோடு வாடுவது, நீ வேதனையோடு வாடுவது, கவலையோடு வருத்தத்தோடு குறைவுகளோடு வாழ்வது தேவனுக்கு பிரியமே இல்லை. தேவ பிள்ளையே, நீ ஆசீர்வாதமாயிருப்பது, நீ சுகமாயிருப்பது, நீ ரட்சிக்கப்படுவது, உன் பிள்ளைகள், உன் குடும்பம், உறவுகள் ரட்சிக்கப்படுவதுதான் கர்த்தருக்கு பிரியம் தேவ பிள்ளையே. ஆதலால் நீங்க சோர்ந்து போகாதங்க. நிச்சயமாய் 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 பெரிய காரியங்கள் நடக்கும் தேவ பிள்ளையே, பெரிய காரியங்கள் நடக்கும். மன தைரியமாய் இருங்க, தைரியமாய் இருங்க. நிச்சயமாய் நீங்க ஊக்கத்தோடு ஜெபித்து கொண்டு இருங்க. சோர்ந்து போகாதுங்க தேவ பிள்ளையே, மனம் உடைந்து போகாதுங்க தேவ பிள்ளையே. நீ மனம் உடைந்து மன நெருக்கடியில, பண நெருக்கடியில இருக்கலாம். ஐயோ, நான் கொடுத்தது வரவில்லை, நான் கேட்டது கிடைக்கவில்லை, நான் ஏமாற்றம் அடைந்து கொண்டே இருக்கிறேனே, என்னால் வேதனை தாங்க முடியவில்லை, என்னால் பதில் சொல்ல முடியவில்லை, எனக்கு நெருக்கடிகள் பல விதங்களில் இருக்கிறது, என் நெருக்கடியில் இருந்து நான் எப்பொழுது மீளுவேன் என்று சொல்லி சோர்ந்து போயிருக்கிறேன். அன்பு தேவ பிள்ளை, கர்த்தர் இந்த கால வேளையில உன்னை திடப்படுத்துகிறார், இந்த கால வேளையில உன்னை தைரியப்படுத்துகிறார். மகளே, அவருடைய வாக்குத்தத்தத்தை அனுப்பி, மகளே மகனே, நீ சோர்ந்து போகாதே என்று தகப்பன் சொல்லுகிறார். சோர்ந்து போகாதே மகனே மகளே, நான் உன்னை திடப்படுத்துகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மகளே, நீ சோர்ந்து போகாதே, மகனே, நீ சோர்ந்து போகாதே.
தைரியமாயிரு, தைரியமாயிரு, திடமனதாயிரு. உன் நம்பிக்கை வீண் போகாது என்ற வார்த்தை எப்பொழுது உன் வாழ்க்கையிலே நிச்சயமாய் கடந்து வரும். தேவ பிள்ளை, உனக்காகவே பரிசுத்த வேதத்தில் வாக்குத்தத்தங்கள் இருக்கிறது. இந்த வாக்குத்தத்தங்களை பிடித்து நிலைத்து நில்லுங்கள். சோர்வுகளுக்கு இடம் கொடுக்காதுங்க, மன உளைச்சல்களுக்கு இடம் கொடுக்காதுங்க, அவ நம்பிக்கைகளுக்கு இடம் கொடுக்காதுங்க, அவி விசுவாசங்களுக்கு இடம் கொடுக்காதுங்க. பல வழிகளில் இங்கே சோர்ந்திருக்கலாம். சோர்வுகள் என்பது பல ரூபங்களில் வரலாம். ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான், ஏற்றுக்கொள்ளுகிறோம். ஆனாலும் என் அன்பு தேவ பிள்ளைகளே, இங்கே சோர்ந்து போவது கர்த்தருக்கு பிரியமில்லை. என் அன்பு தேவ பிள்ளையே, உன் சோர்வை கர்த்தர் அறிந்திருக்கிறார். உன் மன உளைச்சல்கள், மன வேதனைகள், மன கவலைகள், உன் துக்கத்தை எல்லாம் கர்த்தர் அறிந்திருக்கிறார். இந்த கால வேளையில என் அன்பு தேவ பிள்ளையே, உன்னை கர்த்தர் விசாரித்து சொல்லுகிறார், உன்னை விசாரித்து சொல்லுகிறார். மகனே, நீ சோர்ந்து போகாதே, மகளே, நீ சோர்ந்து போகாதே. நீ திடமனதாய் இருந்து, நீ திடமனதாய் இருந்து, தைரியமாய் இருந்து எப்பொழுது ஜெபித்து கொண்டே இரு. நிச்சயமா உனக்கு பதில் கிடைக்கும். நிச்சயமாய் கர்த்தர் உனக்கு பதில் தருவேன்னு சொல்லுகிறார். இதோ வாழ்க்கையில பெரிய காரியங்கள் உண்டாகும். சோர்ந்து போகாத தேவ பிள்ளைகளே, தைரியமாயிருங்க. கர்த்தர் நிச்சயமா பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்கு நிச்சயமா பெரிய காரியம் நடக்கும். கர்த்தர் கைவிடவே மாட்டார். இயேசு கைவிடவே மாட்டார் தேவ பிள்ளை. ஆமென். இந்த வார்த்தை நிச்சயமாய் லூக்கா 18:1 சோர்ந்து போகாமல் எப்பொழுது ஜெபம் பண்ணுங்க. ஜெபத்தை விட்டுறாதுங்க. என்ன நடந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் உங்கள் ஜெபத்தை விட்டுறாதுங்க. ஏசப்பா நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய காரியங்களை செய்வார். நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அதிசயம் நடக்கும், பெரிய காரியம் நடக்குங்க, நல்லது நடக்குங்க. நீங்க விடுவிக்கப்படுவீங்க, நீங்க தப்புவிக்கப்படுவீங்க, நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்க, நீங்க உயர்த்தப்படுவீங்க. எந்த இடத்துல விழுந்தீங்களோ, எந்த இடத்துல தலை குனிந்தீங்களோ, எந்த இடத்துல அவமானம் அடைந்தீங்களோ, அந்த இடத்துல கர்த்தர் உங்களை நிறுத்துவார். கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவார். நிச்சயமாய் தேவ பிள்ளைகளை சோர்ந்து போகாதுங்க. உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய நன்மை நடக்கும். பெரிய காரியத்தை கர்த்தர் நிச்சயமாய் செய்வார். ஆமென். கர்த்தர் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தையை பிடித்து கொள்ளுங்க. தைரியமாயிருங்க, நம்பிக்கையோடு இருங்க, விசுவாசத்தோடு இருங்க, சந்தோஷமாயிருங்க. தேவ பிள்ளையை, உங்க சந்தோஷத்தை நிமித்தமாய் அநேகர் ரட்சிக்கப்படும்படியாய் அநேகருக்கு சாட்சியாக கர்த்தர் உங்களை நிறுத்துவார். ஆமென், ஆமென். ஸ்தோத்தரிக்கிறங்க. தாவி கிருபை நிறைந்த பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த வார்த்தையை கேட்கிற உம்முடைய அன்பு பிள்ளைகளை இந்த கால வேளையில் ஆண்டவர், இந்த பகல்கால வேளையில, இரவு காலமாயினாலும் பகல் காலம், எந்த நேரத்தில் இந்த வார்த்தைகளை உம்முடைய பிள்ளைகள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ அந்த தருணத்தில் உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கணும்ப்பா. இப்பொழுது இந்த வார்த்தை உம்முடைய பிள்ளைகளுக்குள்ள வாழ்க்கையில குடும்பத்துல கிரியை செய்யட்டும் ஆண்டவரே. எந்த பகுதியில் எந்த சூழ்நிலையில் உம்முடைய பிள்ளைகள் சோர்ந்து காணப்படுகிறார்களோ அந்த இடத்துல கர்த்தர் அற்புதம் செய்யுங்க. கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு எல்லாவற்றிலும் ஆண்டவரை விடுதலை கொடுத்து, சமாதானத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மகிழ்ச்சியை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளுடைய அனைத்து சோர்வுகளை எடுத்து போடுங்கப்பா. ஒரு தெய்வீக சமாதானம் ஆண்டவரே, ஒரு தெய்வீக சமாதானம் உம்முடைய பிள்ளைகளை ஆளுகை செய்யட்டும். வாழ்க்கையில நன்மைகள் நடக்கட்டும். நீங்க சொன்ன வார்த்தையின்படி தீர்க்க தரிசனமாய் சொன்ன இந்த தருணத்தில் சொன்ன அந்த வார்த்தை ஆண்டவர் ஸ்தோத்திரப்பா. அந்த கால வேளையில் சொன்ன ஆண்டவரே, இந்த வார்த்தை பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார், பெரிய காரியங்களை செய்வார் என்று சொன்ன வார்த்தை ஆண்டவரே, ஓ அந்த பெரிய காரியம் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நடக்கட்டும். நீர் அப்படியே செய்து ஆசீர்வதியும். உம்முடைய பிள்ளைகள் கவலை, கண்ணீர், கஷ்டம், எல்லா பிரச்சனை, போராட்டம், நிந்தை, கட்டுகள் எல்லாம் அறுக்கப்பட்டு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை சமாதானமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஆசீர்வாதமும் விடுதலையும் பெற்றுக்கொள்ளட்டப்பா. அப்படியே நீர் செய்யும். உம்முடைய பிள்ளைகளை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. பெரிய காரியங்களை செய்யும். சோர்வுகள், தளர்வுகள், பிரச்சனைகள், போராட்டங்களெல்லாம் நீக்கி போட்டு செபிக்கிறேன். தேவ சமாதானத்தை வைத்து செபிக்கிறேன். ஆசீர்வதியும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து பெருகப்பண்ணும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Thank you, brother. Thank you, thank you. God bless you.